ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அருள்நந்தி சிவாச்சாரியார் அருளிய துல்லிய ஆசி நூல். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை. அன்னதான ஞான வள்ளலே அருள் அமுது தந்து உலகோருக்கு இன்னல் போக்கும் வரத்தை இலகுவாய் அருளும் அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென சஷ்டி திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை அருள்நந்தி சிவாச்சாரியாரும் அகிலமே பாதுகாப்புற உரைப்பேன். வாசி வெல்லும் மகா பலத்தை வரமாக தீட்சையாக அருளும். அருளும் அரங்கன் திருவடி பற்றி அகிலத்தார் பிரணவ குடில் நோக்கி வரம் கேட்டு வந்து சரணடைய வணங்கி அரங்கன் தருமத்தில் தருமத்தில் பொருளுதவி செய்து தக்கபடி சுத்த சைவ நெறி ஏற்று பெருமைப்பட ஞானிகள் பேரிலே பூஜை செய்து வணங்கி வர. வருகவே சத் சத்ரு ருண ரோக. வருகவே சத்ரு ருண ரோக. சத்ரு பகை, ருணம் கடன், ரோகம் நோய். வகையிலா சோடை விலகி கர்ம வினை வழி அனைத்து கட்டங்களும் விலகி மாற்றம் மாற்றம் ஆரோக்கியம் திடமாக மனபலம் ஆயுள் கீர்த்தி பட ஆற்றலுடன் தேகத்திடம் சகல வளம் அடைந்து சிறந்து நிற்பர். நிற்கவே அரங்கமகான் மூலம் நில உலகில் மெய் சீடர்களெனும் அற்புதமான அடையாளம் கூடி அனைவரும் தேற்றம் காண்பர். காண்கவே தனத்தேட்டு பலமுடன் கந்த பெருமானை வணங்கும் ஆன்மீக ஞான வழி கிட்டி அகிலத்தில் சூட்சம பலம் அடைவர். அடையவே அரங்கமகானின் தேடலில் அணுகுவார் அனைத்து பேருமே தடையற ஞானிகள் எனும் தனிப்பெரும் அடையாளம் கூடி கூடியே உலக மாற்றம் தன்னை குருவரங்கன் நோக்கம் தன்னை நாடியே பூர்த்தி செய்வார். ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சியாக துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.